ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ நம்ம பீன்ஸ் கேரட் வச்சுருக்கோம், முட்டை வச்சுருக்கோம். அதை உடச்சி ஊற்றி பீன்ஸ் கேரட்டில் முட்டை பொரியல் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பீன்ஸ் எடுத்துருக்கேன், கால் கிலோ பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வாங்கம்மா எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் இன்றைக்கி ஃபுல்லாக என்னென்ன சமைக்கிறோம், என்ன பண்ணணும் ஃபுல் விலாக் போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு கிளறு கிளறிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதே பீன்ஸ் கேரட் போட்டுக்கலாம். நல்லா வ வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். மிளகு போட்டுக்கலாம். இப்போ சுண்டை வத்தலுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம சுண்டை வத்தல் குழம்பு வைக்கலாம். வாங்க அதுக்கு மசாலா என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம், மல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கிளறி கிளறி விட்டு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இதில் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். போடுறவங்க கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி போட்டுக்கலாம்.
மழை மணி தமிழ்.
ஒரு கிளறி கிளறி எடுத்து விட்டுக்கலாம். இப்போதான் பொரிய ஆரம்பிக்குது. இதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த பதத்தில் வந்தோம்னா முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வறு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, சுண்டக்காய், கருவேப்பிலை இப்போ போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் புல்லட்டில். இந்த பதத்துக்கு மசாலா அரைச்சி வச்சு வச்சு அதே பவுலில் ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் போல் தக்காளி, இந்த சைஸில் ஒரு புளி எல்லாத்தையும் போட்டு அரைச்சி தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் போல் உப்பு போட்டுடலாம், உப்பு கம்மியாக இருக்குது. எண்ணெய் காஞ்சோன்னா அப்பளம் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அப்பளம் பொரிச்சு எடுத்தாச்சுமா. கொஞ்சம் தாராளமாக ஊற்றிருக்கோம். சுண்டாக்காவை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போதும், இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், ரெண்டு மிளகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் அரைச்சிட்டோம். அரைச்சி வச்சுக்க மசாலா ஊற்றிக்கலாம். புளி, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா அந்த முட்டையும் மிளகோட வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குமா. நல்லா சிம்லேயே வச்சு தண்ணி ஒரு சொட்டு தண்ணி ஊற்றாமே சிம்லேயே வச்சு பரட்டி எடுத்தாச்சு. நல்லா இதை இறக்கி எடுத்துகிட்டு இப்போ சாப்பாடு அடுப்பில் வச்சிடலாம். நல்லா பச்சை வாடை அளவு போ போகிற போகணும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ம ம அரைச்சி வச்ச மசாலாலாம் போட்டுக்கலாம். கருப்பு புளி போட்டதுனால கரு இந்த கலரில் தெரியுது. இப்போ நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் போட்டுக்கலாம். பொடி எல்லாத்தையும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இந்த பதத்தில் கொதி வந்துருச்சு. இப்போ வந்து வ வறுத்து வச்சு வத்தால் எடுத்து நம்ம போட்டுக்கிடலாம். இந்த பக்கம் சாப்பாடுக்கு முறம் வந்திருக்கு. நல்லா கொதி வருது பாருங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படியே மேலோட்டமாக வரணும். நீங்கள் நினைப்பீங்க நான் தண்ணியாக குழம்பு வைக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு நினப்பு கூட உங்களுக்கு வரலாம். ஏன்னா இது மாதிரி வச்சாதான் எங்கள் வீட்டுக்காருக்கு பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. கட்டியாக வச்சா வெஞ்சனம் வச்சுருக்கேன்னு சொல்லிடுவாங்க. அதனால் நாங்கள் இது மாதிரி தான் தண்ணியாக வச்சு சாப்பிடுவோம். எங்கள் ஊரில் மதுரை சைடெலாம் இது மாதிரி தண்ணியாக வச்சு சாப்பிடுவோம் நாங்கள். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்ற சொல்லி எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த எண்ணெய் வந்து நல்லா அப்படி பிரிஞ்சு சூப்பராக மணம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. மேலாப்பில் கருவேப்பிலை தூவி போட்டுக்கலாம். நல்லா அவ்வளோ மணமாக இருக்குது. அந்த வறுத்தரைச்சி போட்ட அந்த வாசனையெல்லாம் தனியாக ஃப்ளேவர் தெரியுதுமா. வறுத்தரைச்சி போட்ட வாசனையே அது ஒரு தனி வாசனை தான்.
இந்த வத்த குழம்பு குழம்பு வைக்கும்போது நம்ம வந்து அரை உப்பு தான் போடணுமா. ஏன்னா வத்த குழம்புலேயே வத்தலில் வந்து சுண்டக்காய் வத்தலில் உப்பு இருக்கும். ஆனால் நம்ம அரை வத்தல் போட்டால் தான் இருக்குது. ஆனால் வத்த குழம்பு சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே ஓரம் ஓரமாக நிற்கிது பாருங்கள். இல்லை பாருங்கள், எடுத்து விட்டா தெரியும் உங்களுக்கு. இப்போ சாப்பாடு நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா ஓரளவு திக்னஸ் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு சொல வெல்லம் போட்டுக்கலாம். நான் போட்டுட்டேன் முன்னாடியே, சொல்ல மறந்துட்டேன். ஒரு சின்ன இந்த சைஸ் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டிங்கன்னா இன்னும் ஸ்வீட்னஸ் சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி செஞ்சிங்கன்னா நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் வந்து வத்த குழம்பு ரெடி ஆகிடும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குமா, வேறு லெவல். அப்படியே இன்னும் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டு ரெண்டு நாளைக்கு சூடு நல்லா சுட சுட வச்சு சாப்பாடு வச்சு சாப்பிட்டா அப்படியே வேறு வேறு லெவலில் இருக்கும். எண்ணெயெல்லாம் அவ்வளோ பிரிஞ்சு தானாக வந்துருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. இன்றைக்கி தாம்மா இது ஃபுல்லாக வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி ச சனிக்கிழமை ஸ்பெஷல் சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் வடிச்சிடலாம். நான் அரை முக்கால் பதத்தில் இருக்குது. டாட்டா பாய்மா. சிவ சிவன்னு கலராக இருக்கு பாருங்க.